ஷேக் ரஹிமஹுல்லா இப்னு பாஸ் குறிப்பிடுறாங்க ஐபாதத்துகளுக்கு வணக்கங்களுக்கு தகுதி வாய்ந்த ஹக்கான உண்மையான இரட்சகன் இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நம்புவதுதான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளும் முறையாகும் அல் ஈமானு பில்லா அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொள்றதுன்னா என்னன்னா அந்த ஈம்பான்னு சொன்னாலே தௌஹிதை தான் குறிக்கும் தௌஹித உழுகியாங்கிற அல்லாவை மட்டும் வணங்க வேண்டும் வேறு எதையும் இந்த தான் குறிக்கும் ஏன் என்ன காரணம் ஷேக் சொல்றாங்க மனிதர்களை படைத்தவன் அவன்தான் அவர்களுக்கு நன்மை செய்கின்றவன் அவன்தான் அவர்களுடைய வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றுகிறவன் அவன்தான் அவர்களின் மறைவான வெளிப்படையான எல்லா விஷயங்களும் நன்கு அறிந்தவன் அவன்தான் தனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி கட்டுப்படுபவர்களுக்கு நற்கூலி வழங்குகிறவன் அவன்தான் மாறு செய்கின்றவர்களுக்கு தண்டனை கொடுப்பவனும் அவன்தான் ஆகவே அந்த ரப்பாகிய அல்லாஹை தானே வணங்க வேண்டும் ஆகவே தௌஹீதில் உலுகியாதான் தௌஹீத் அப்ப ஈமான் என்பது ஏன் அல்லாவை நம்பிக்கை கொள்கிறோம் அவன் தான் படைச்சவன் அவன்தான் வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றுக்கிறான் அவன்தான் நற்கூலி கொடுக்கிறவன் பாவங்கள் செய்தார் கேள்வி கேட்டு தண்டிக்க கூடியவன் எல்லா ஆற்றலும் அதிகாரமும் அல்லாவிடம் இருக்கு அவன் தான் ரப் இல்லையா அந்த ரப்பை நம்பிக்கை கொள்வதற்கு நோக்கமே அவனை வணங்க வேண்டும் என்பதுதான் இதுக்காக அல்ல நான் படைச்சிருக்க சொல்றாங்க மனிதர்களை ஜிங்களையும் படைத்த நோக்கமே அவன் தன்னை அவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆயா நாம் எல்லோரும் அறிந்த ஆயா وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين يندى الله تعالى سورة الذاريات 51 وراءه السورة وده ياه أينبتي آر ليرندا آية இந்த மூன்று ஆயத்துக்களை இங்கே ஆதாரமாக நமக்கு உன் வைக்கிறாங்க இது எதுக்கு ஆதாரம் தவஹீது உலுகியாவுக்காக ஆதாரம் தௌஹீது உலுகியாவுக்காக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறாங்கிறக்கு ஆதாரம் தௌஹீதுல் உலுகியாங்கிற தௌஹீதுக்காக ஜிங்களையும் அதற்குதான் படைத்திருக்கிறாங்கிற்கு ஆதாரம் அல்லாஹுத்தாரா இப்படி நமக்கு கட்டளையிட்டிருந்து அவனை ஒருமைப்படுத்தி அவனையே வணங்க வேண்டுங்கிற கட்டளையை கொடுத்து படைச்சிருக்கிறான் இல்லையா இதுடைய நோக்கம் அவனுடைய தேவை இல்லை அவனுக்கு எதுவும் தேவையில்லை உணவு தேவையில்லை அவனுக்கு எதுவும் தேவையில்லை அவர்களிடமிருந்து அவர்கள் யார் இங்க யார் யார் வருவாங்க அவர்கள்னா படைக்கப்பட்ட இங்க ரெண்டு சாரார் யாரு ஜின்கள் மனிதர்கள் இந்த ஜிங்கல் மனிதர்களை தானே என்னை வணங்க தவிர வேறு எதற்காம் படைக்கவில்லை நல்லா சொல்றா. சொல்லிட்டு சொல்றான் மா உரிது மின்ஹும் அவர்களிருந்து நான் எதையும் நாடவில்லை மிர் ரிசக் அவரிிருந்து எந்த ரிஸ்க்கையும் நான் நாடவில்லை எனக்கு தேவையில்லை இல்ல. உரிது அய்து அவர்கள் எனக்கு உணவளிக்க வேண்டும் என்றும் நான் நாடவில்லை. இன் அல்லாஹு நிச்சயமாக அல்லாஹ் அவன் தான் அர் ரஜாக் என்ன அவன்தான் வாழ்வாதாரம் கொடுக்கிற அவன்தான் உணவளிக்கிறவன் ரிசுக்கு தான் மனிதராக இருந்தாலும் ஜின்களா இருந்தாலும் பறவையா இருந்தாலும் பூனையா இருந்தாலும் எலியா இருந்தாலும் யானையா இருந்தாலும் கொசுவா இருந்தாலும் ஈயா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி ரிஸுக்கு அளிக்கிறது யாரு அர் அல்லாஹ் இன் அல்லாஹ ஹூ அ ரஜான்னு மிகப்பெரிய வலிமை நிறைந்தவன் அல் பலசாலி அல்லாஹ் ஹான்வா தாலா உடைய பண்புகளை பெயருனே எல்லாம் சொல்கிறாரு ரஜாத் துல்குவா அல்மதீன் இதெல்லாம் அல்லாவுடைய பெயர்கள் அல் அஸ்மாவுல் உஸ்னா உள்ளே வரக்கூடிய பெயர்கள் அப்போ அல்லாஹுத்ஷால்லா அவனே துல்குவத்து உள்ளவனாக அல்மதீனாக பலசாலியாக வலிமை நிறைந்த குவத்து உள்ளவனாக ரஜாக்காக இருக்கும்போது அவன் எதற்கு ஜின்கள்டையும் மனிதர்கள்டையும் உணவை எதிர்பார்க்கணும் வாழ்வாதாரத்தை அவங்க தன் அவனை கவனிக்கணும் எதிர்பார்க்கணும் அப்படி என்றா இபாதத்தை கொண்டு அல்லாவுக்கு ஏதாவது நன்மையா ஒரு நன்மையும் இல்லை நம்முடைய இபாதத்து அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை அது உண்மையிலே நமக்கு தான் நன்மை அல்லாஹ் படைச்ச நோக்கத்தை நம்ம நம்முடைய வாழ்க்கையில பூர்த்தி செய்கிறோம் எதுக்காக அல்லாஹ் படைச்சிருந்தா அந்த வாழ்க்கையை அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்யறதா இந்த உலகத்துடைய நோக்கம் இன்னைக்கு பாருங்க நம்ம எது இதுல எல்லாம் டைவெர்ட் ஆகி எது இதுல எல்லாம் உழப்பி எதுல எல்லாம் மூழ்கி நம்ம பிஸி ஆக்கி ஏதேதோ கற்பனைகள் தத்துவங்கள் அதையெல்லாம் உள்ள போட்டு அதற்குள்ள குழப்பிக்கிட்டு அதன் பக்கம் டைவெர்ட் ஆயிட்டு இந்த பக்கம் அரசியல் அந்த பக்கம் அது இந்த பக்கம் தத்துவம் அது இது இந்த உலக இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் உலக மோகம் உலக கலாச்சாரத்துடைய தாக்கம் உலக ஆசைகள் டெக்னாலஜி அது இது எல்லாத்தையும் முன்னாடி வச்சுக்கிட்டு அல்லாஹ் மறந்துறோம் அல்லாஹ் எதுக்காக நம்ம படைச்சிரும் அந்த படைப்பின் நோக்கத்தை மறந்துடுறோம் ஆனா அல்லாஹுக்கு இது எதுவுமே தேவையில்லை நாம் அவனை மணங்குவது நமக்குத்தான் நன்மை அல்லாஹ் படைச்சது அதுக்கு த அப்போ தகுகையிதுக்கானத்தான் அல்லாஹ் நம்ம படைச்சிருக்கிறான் நம்மை மட்டும் இல்ல ஜிங்கலை அதற்காக தான் படைத்திருக்கிறான் என்ற இந்த ஆதாரத்தை ஷேக் ரஹிமகுல்லா அல்லாஹ அவர்களுக்கு ராமச்சிவானாக நமக்கு கொடுக்குறாங்க

உங்களுக்கு முன்பு வாழ்ந்த எத்தனை சமூகங்களை அவன் தான் படைத்தான் ல அல்லக்கும் சத்தக்குன் இதைக் கொண்டு நீங்கள் அவனையே வணங்கினால் நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக பரிசுத்தமானவர்களாக பாவத்திலிருந்து தப்பித்தவர்களாக நரகத்திலிருந்து தப்பித்தவர்களாக வாங்கி விடுவீர்கள் அல்லதி ஜெய லல குமுல் அர்வத பிராஷ ஒசம அவின உ அஞ்சலமின சம இம அன்ச அஹ்ரஜபிஹிமினசமரா திருஸ் பல்ல குன் அவன்தான் உங்களுக்கு வானத்திலிருந்து மழை இறக்கின்றவன் பூமியை விசாலமாக ஒரு விரிப்பாக விரித்திருக்கிறவன் விரிப்பாக விரித்தது நீங்கள் இந்த பூமியிலே வசதியாக உங்களை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வானத்திலிருந்து உங்களுக்கு மழை இறக்குகிறான் அதன் மூலமாக கனி வர்க்கங்களையும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது வெளிப்படுத்துகிறான் இதன் மூலமாக நீங்கள் கனிகளை உண்ணுகிறீர்கள் விளைச்சல்களை பெறுகிறீர்கள் இதையெல்லாம் செய்கின்ற அல்லாஹ் அவனை தவிர்த்து வணக்கத்துக்கு யாரும் இல்லையே பல தஜலூல் இல்லா அந்த அவனுக்கு நீங்கள் இணைவுகளை ஏற்படுத்தாதீர்கள் இணை தெய்வங்களை வணக்கத்திற்குரியவர்களாக வேறு யாரையும் ஏற்படுத்தாதீர்கள் நீங்கள் உண்மையிலே இதெல்லாம் அல்லாஹுதான் செய்கிறான் என்று தெரிந்திருந்தோம் அவனை விட்டுவிட்டு நீங்கள் மற்றதை வணங்கலாமாது அவை மனிதர்களை உங்கள் ரப்பை உங்களுடைய இறைவனை வணங்குங்கள் அப்ப இந்த ஆயத்தை நம்முடைய மேற்கோள் காட்டுகிறாங்க இங்க ரெண்டு ஆயத்த இருக்கு சூரால் இரண்டாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயத்துகள் இதுல முதல் ஆயத்துல அல்லாஹு மனித சமுதாயத்திற்கு கட்டளையிடுறான் நீங்கள் அனைவரும் உங்கள் ரப்பை வணங்குங்கள் அவன் தான் உங்களை படைத்தான் உங்களுக்கு முன்னிருந்தவர்களை படைத்தான் ஏன் வணங்க வேண்டும் அவன் தான் படைத்தவன் அவன் தான் வணக்கத்திற்குரியும் வேறு யாரும் படைக்கலையே எப்படி வணக்கத்திற்குரிய ஆவாங்க அப்ப எவன் படைத்தான அவன் வணக்கத்திற்குரியவன் அவன் உங்களையும் படைத்திருக்கான் உங்களுக்கு முன்னிருந்தவன் படைத்திருக்கான் சரி உங்களை படைத்தானே அதோடு விட்டுட்டானா இல்ல அது மட்டும் அல்ல படைத்தது உங்களை மட்டும் அல்ல உங்களுக்காக எத்தனையோ படைத்திருக்கிறான் முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு பூமியை படைத்திருக்கிறான் இந்த பூமி எப்படி படைத்திருக்கிறான் அல்லது ஜாலல குமுல் ஆர்வம் ஃபிராஷா ஒரு பாயாக ஒரு விரிப்பாக படைத்திருக்கிறான் இந்த பூமி முழுக்க முழுக்க நீங்க வந்து வசதியா வாழ்வதற்கு தகுதி இல்லாம வெறும் எல்லாமே மேடும் பள்ளமும் சுழன்று கொண்டு ஒரு விரிப்பு போல விரிப்புல எப்படி படுத்து தூங்கிருக்கு வசதியா இருக்குதோ அந்த மாதிரி ஒரு வசதி எதுவுமே இல்லாம இருந்திருந்தா நீங்க எப்படி இந்த பூமியில வாழ்ந்திருப்பீங்க அது மட்டும் இல்ல வானத்தை படைத்திருக்கிறான் அவன் எப்படி வ வசம அபின வானத்தை ஒரு முகடாக ஒரு பாதுகாக்கப்பட்ட கூரையாக படைத்திருக்கிறான் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறான் அந்த பாதுகாப்பு முதலாவது அங்கிருந்து இருந்து தண்ணீரை இருக்கிறானே அது ஒரு பாதுகாப்பு அல்லாஹ் மூ வானத்துல இருந்து தண்ணீரை இறக்கி மழை இறக்காவிட்டா நமக்கு பாதுகாப்பு இல்லை தண்ணீர் எல்லாம் வாழவே முடியாது வானத்தை படைத்திருக்கிறாங்க சூரியனை மீது ஒளி உங்களுக்கு கிடைக்கிறது இந்த ஒளியின் மூலமாக அல்லாஹத்தால் ஏற்படுத்தக்கூடிய இந்த உலகத்தின் இயக்கம் இருக்குது அந்த வானத்தில் இருக்கிற மழையை கொண்டு உங்களை அழிக்க முடியும் அல்லா நினைத்தா அதே சூரியன் வரக்கூடிய வெப்பத்தை கொண்டு உங்களை அழிக்க முடியும் அல்ல உங்களை அழிக்கல பாதுகாக்கிறான் அதே வானத்தின் மூலமாக பாதுகாத்து அந்த வானத்தின் மலையில் இருந்து உங்களுக்கு இந்த பூமியில நிறைய கனி வருக்கங்களை விளைச்சலை ஏற்படுத்துறான் இதையெல்லாம் அல்லாதா செய்யறான் அவன் உங்களுக்கு அளிக்கிறானே நீங்க அதை கொண்டு வாழ்றீங்களே உண்ணுகிறீர்கள் உடுத்துகிறீர்கள் தங்குகிறீர்கள் சுகம் அனுபவிக்கிறீர்கள் எதையும் இணைகளை ஏற்படுத்தாதீர்கள் சிறுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக எதையும் எதற்கும் நீங்கள் இணை வைப்பு செய்யாதீர்கள் அல்லாவை மட்டுமே வணங்குங்கள் ஏன்னா உங்களுக்கு தெரியும் தெரியுது அல்லாதான் செய்திருக்கிறான் அப்படி இருக்கும்போது அல்லாவை கொண்டு தகியதில் உழுகியாங்கிற அவனையே வணங்குவதை விட்டு நீங்க எப்படி மற்றதை வணங்கலாம் சிருக்கு செய்யலாம் அது எப்படி கூடும் எப்படி அது அனுமதிக்கப்பட்டதாக மாறும் படைத்தவன் அவன்தானே எதற்கு அவனை விட்டுட்டு மற்றத வணங்குறீங்க ஏன் அவனோட மத்ததை வணங்குறீங்க படைப்புகளை ஏன் வணங்குகிறீங்க என்று அல்லாஹூ தலை இந்த ஆயத்தின் மூலம் வலியுறுத்துகிறார் அப்ப இந்த ஆயத்துகள் மொத்தம் மூன்று ஆயத்துகள் பார்த்துருக்கிறோம் படைப்பின் நோக்கத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய அதிலே மூன்று ஆயத்து ஒமா ஹலத்து அகமதுனுடைய ஆயத்தோட சேர்த்து மொத்தம் மூன்று அல்ல சூர அத்தாரியா இரண்டாவது இங்க ரெண்டு ஆயத்தை பார்த்திருக்கிறோம் சூர அல் பக்ராவுடைய ரெண்டு ஆயத்துகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அப்ப இந்த ஐந்து ஆயத்துக்களை கொண்டு அல்லாஹு வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை மட்டும்தான் வணங்க வேண்டி அவன் தான் ரப்பு ஆக அவன் தான் இலாக் வணக்கத்திற்கு தகுதியானவனுங்கிறதிமூல்லு அவர்கள் இங்கே நமக்கு நிறுவுகிறாங்க